காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான இந்த தலைப்பின் கீழ் ஒவ்வொரு வாரமும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை பார்த்து கொண்டே இருக்கிறோம். இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், 1 சாமுவேலின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து நாம் பார்க்க போகிறோம். சவுல் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களிலாவது ஊரீமினாவது தீர்க்கதரிசிகளாவது மறு உத்தரவு அருளவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை குறித்து நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டு சில காரியங்களை பார்க்கிறேன். சவுல் என்கிறவன் ஒரு அபிஷேகம் பெற்றதான ஒரு மனுஷன், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன். அதுவும் இஸ்ரவேலின் ராஜாக்களிலே முதற் பேரானவன், ஃபர்ஸ்ட் கிங் இவன் தான். இவனை கர்த்தர் விசேஷமாக அபிஷேகம் பண்ணினார். அதுவும் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அந்த இஸ்ரவேலிலே செலக்ட் பண்ணுறார், the best அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணுறார். சவுலும் ஒரு வேறு இருதயம் உடையவனாக தேவனுக்கு முன்பாக நல்லவனாக தான் இருந்தான் முதல் 2 வருஷத்திற்கு. ஆனால் சவுலுடைய வாழ்க்கையிலே பெரிய பெரிய மாற்றங்கள் வரத் தொடங்கியது. சவுல் தனக்கென்று தன் சுயசித்தத்தை பல நேரங்களில் செய்கிறவராய் காணப்பட்டார். அதனுடைய விளைவாக கொஞ்சம் கொஞ்சமாக தேவனுடைய அபிஷேகமும் ராஜ்யபாரமும் அவரை விட்டு தூர போய்கொண்டே இருந்தது. ஒரு காலகட்டத்தில் தேவன் சவுலோடு கூட பேசுவதை நிறுத்திவிட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். சவுல் இந்த தேவனுக்கென்று வைராக்கியமாக இருந்த காலத்தில் அநேக காரியங்களை தேவனுக்கென்று செய்திருக்கிறார். ஆனால் சவுலுடைய ஆரம்ப கால டெடிகேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அற்புதமானவைகள். எனக்கு ரொம்ப சவுல்கிட்ட பிடிச்ச ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், சவுலை ராஜாவாக ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு ஒரு பெரிய ஒரு கூட்டம் சொல்லுது. அதற்கு எதிராக சவுல் ஒரு யுத்தம் பண்ணுகிறார். யுத்தம் பண்ணி அந்த யுத்தத்தில் ஜெயிக்கிறார். தான் ராஜாங்கிறத ப்ரூஃப் பண்ணுறார். உடனடியாக அவர் கூட இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உன்னை ராஜாவாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொன்னவங்கள வெட்டி போடு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக சவுல் சொல்கிறது, இன்று கர்த்தர் நமக்கு ரட்சிப்பை கட்டளையிட்ட நாள், இன்னைக்கு ஒரு மரணமும் வரக்கூடாதுன்னு சொல்லி அதை அப்படியே ரொம்ப கேஷுவலாக விடுறாரு. அதாவது தனக்கு விரோதமாய் பேசின கூட்டத்தை கூட, ராஜாவாக இராதபடிக்கு தள்ள வேண்டும் என்று பேசின கூட்டத்தை கூட மன்னிக்கும் சுபாவத்தை இருக்கக்கூடியதான ஒரு மிகப்பெரியதான தன்மை கொண்டவன் தான் சவுல். ஆனால் அந்த சவுலுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வீழ்ச்சி. அந்த வீழ்ச்சியில மிக முக்கியமாய் காணப்பட்ட ஒரு விஷயம் என்னவென்றால், நான் நினைக்கிறது என்னவென்று சொன்னால், இந்த 1 சாமுவேலின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல சவுல் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் அவனுக்கு மறு உத்தரவு அருளவில்லை. கர்த்தர் திருப்பி அவனுக்கு பதில் சொல்லலை. இந்த பதில் சொல்லாத ஒரு தன்மை இருக்கு பாருங்களேன், கர்த்தர் உன்னை ரிஜெக்ட் பண்றாருன்னு அர்த்தம். ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்னைக்கு எத்தனை பேர் நாம் கர்த்தரிடத்துல விசாரிக்கிறவர்களா இருக்கிறோம்? இன்னைக்கு நமக்கு அந்த சுபாவமே இல்லை. அதான் ரொம்ப முக்கியம். கர்த்தரிடத்துல விசாரிக்கிறவங்களா இருக்கிறோமா? எந்த ஒரு விஷயத்திற்கும் சவுலுக்கும் தாவீதுக்கும் இந்த காரியத்தில் ஒத்துமை இருக்கிறது. சவுலும் விசாரிக்கிறார், தாவீதும் விசாரிக்கிறார் கர்த்தரிடத்தில். ஆனால் தாவீதுக்கு மறு உத்தரவு கிடைக்கிறது, சவுலுக்கு மறு உத்தரவு கிடைக்கவில்லை. சவுலுடைய வாழ்க்கை வீழ்ச்சி. கர்த்தர் எப்போ உன்னை விட்டு பேசுறதை நிறுத்துறாரோ உன் வாழ்க்கை வீழ்ச்சியில் இருக்குன்னு அர்த்தம். இந்த சுய பரிசோதனை ரொம்ப முக்கியம்.
மற்றவங்களுக்கு போதிக்கிறோம், மற்றவங்களை நடத்துகிறோம், மற்றவங்களை பற்றி குறை சொல்கிறோம், மற்றவங்க அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு மாடலை நாம் உருவாக்குறோம், மற்றவங்களை பற்றி நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறோம், எல்லாம் செய்கிறோமே. ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். நம்மளை முதல்ல சுய பரிசோதனை பண்ணி பார்க்கணும். ஒரு இடத்துல எழுச்சி நிற்கிறதுக்கு முன்னாடி, ஒரு 10 பேருக்கு பேசுறதுக்கு முன்னாடி, நான் தேவனோடு கூட சரியாக இருக்கிறேன்னா, எனக்கும் தேவனுக்கும் ரிலேஷன்ஷிப் கரெக்டாக இருக்கிறதா, அதான் ரொம்ப முக்கியம். கர்த்தர் என்கிட்ட பேசுகிறாரா? கர்த்தர் உங்களுக்கு பேசுகிறாருன்னு 50 பேருக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் எங்கிட்ட பேசுகிறாரான்னு தெரியணும். நானே கர்த்தர் சத்தத்தை கேட்காமல் நான் எப்படி மற்றவங்களுக்கு பேச முடியும்? ஒரு ஊழியக்காரன் என்பவன் கர்த்தரை ரிஃப்ளெக்ட் பண்ணக்கூடியவன். தேவனுடைய முகத்தில் இருக்கிற பிரகாசம் அவன் மூலமாய் ஜனங்களுக்கு வரும். அதே மாதிரி கர்த்தருடைய சத்தம் அவன் வழியாய் ஜனங்களுக்கு கேட்கும். ரிஃப்ளெக்ஷன். இன்னைக்கு கர்த்தருடைய சத்தம் கேட்குதா, மனுஷ சத்தம் கேட்குதா? இன்னைக்கு ஜனங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டால் சொல்லுவாங்க, ஏரோது பேசும்போது சொல்லுவாங்க, இது கர்த்தருடைய சத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஜனங்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கவில்லை. ஜனங்கள் சொல்ற வார்த்தை என்ன? மனுஷ சத்தம். இவர் என்ன திட்டுறாரு, இவர் எனக்கு அப்படி பண்றாரு. ஒரு கூட்டத்தார் என்ன சொன்னாலும் சொல்லுவாங்க, அவங்கள விட்டுருவோம். பொதுவாக ஓவராலா கர்த்தர் உங்களிடத்துல பேசினாதான் நீங்க ஜனங்கிட்ட கர்த்தருடைய சத்தத்தை பேச முடியும். இது வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி, இது வந்து ஒரு கர்த்தர் உருவாக்கி வச்சிருக்கிற மெத்தட். அவர் சத்தத்தை கேட்டு அதை நம்ம கொண்டு வந்து கொடுக்கணும். இயேசு கிறிஸ்துவே அப்படிதான் செஞ்சாரு. ஏசாயா 50:4 சொல்லுது. இயேசு தெளிவாக சொல்றார், என் பிதா எனக்கு என்ன கொடுத்தாரோ அதை நான் கொடுக்கிறேன். அவரே சுயமா பேசலையாமா? சுய சித்தம்னு ஒன்று இயேசுக்கே இல்லையாமா? என் பிதாவின் சித்தத்தை செய்வதே என் போஜனமாக இருக்கிறது, கேட்டதை நான் உங்களுக்கு சொல்றேன்றாரு. இன்னைக்கு நம்ம கேட்டதை சொல்றோமா? கேட்கிறவங்களா இருக்கிறோமா? காதுள்ளவன் கேட்க கடவன் சபைக்கு ஆவியானவர் சொல்றாரு. ஆவியானவர் சொல்றதை முதல்ல கேட்டோமா? என்ன சொன்னார்னா தெரியுமா? இன்னைக்கு வந்து நிக்கிறோமே. இன்னைக்கு நாம கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறவங்களா இருக்கிறோமா? எவ்வளோ விஷயங்கள்ல இன்னைக்கு நம்ம பிளைண்டாக நிற்கிறோம், பிளாங்காக நிற்கிறோம். இதை செய்யலாமா வேணாமா செஞ்சுட்டு யோசிக்கிறோம். செஞ்ச பிறகு கொஞ்ச நாள் கழிச்சுட்டு இதை செஞ்சிருக்க கூடாதுங்கிறோம். அப்போ அன்னைக்கு சொன்னது யாரு? சொல்லும் போது கர்த்தர் எனக்கு ஆண்டவர் இதை செய்ய சொல்றாருன்னு சொல்லி ஒன்று செய்கிறோம். 6 மாதம் கழிச்சு இல்லை இது எனக்கு வேண்டான்னு நிறுத்துறோம். ஏன் கர்த்தர் நிறுத்த சொன்னார்? ஏன் அப்போ சொன்னது யாரு, இப்போ சொன்னது யாரு? அப்போ கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கணும் இல்லையா? கர்த்தர்கிட்ட சத்தத்தை கேட்கணும் இல்லையா? இந்த கர்த்தர் நம்மகிட்ட பேசுறதுக்கு நிறைய பேர் எங்கிட்ட பல விஷயங்களை கேள்வியாக கேட்குறாங்க. அதில் மிக முக்கியமாக அவங்க கேட்குற கேள்வி, இந்த கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து கொள்வது எப்படி, இந்த கர்த்தருடைய காரியங்களை அறிந்து கொள்வது எப்படின்னு கேட்குறாங்க. அதில் சவுலுக்கு இங்கே ஒரு 3 விஷயம் இருக்குது பாருங்களேன். கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களினாவது ஊரிமினாவது தீர்க்கதரிசிகளாவது மறு உத்தரவு அருளவில்லை. அன்னைக்கு பழைய ஏற்பாட்டு காலத்தில் தேவன் ஜனங்களோடு பேசுவதற்கு பல மெத்தட் வச்சிருந்தார். தீர்க்கதரிசிகள் வழியாக பேசினார், ஊரீம் தும்மீம் வழியாக பேசினார், அல்லது சீட்டு போட்டு பார்த்தார்கள், அல்லது இந்த மாதிரி சொப்பனங்கள் இருந்தது, தரிசனங்கள் இருந்தது. இப்படி பழைய ஏற்பாட்டில் பல காரியங்களை வைத்திருந்தார்கள். புதிய ஏற்பாட்டில் கர்த்தர் நம்மோடு கூட பேசுறதுக்கு 7 நிலைகள் இருக்கிறது. அதாவது நம்முடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற நிலைகள் அது. நீங்கள் கர்த்தரோடு கூட எந்த அளவுக்கு இருக்கிறீர்கள் என்பதற்கான ஸ்டாண்டர்ட்.
நீங்கள், நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், நம்ம ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஸ்டாண்டர்ட்லேருந்து சொல்கிறேன், close to God, walking with the God அப்படிங்கிற ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவதாக நீங்கள் தேவனோடு கூட நடக்கிற ஒரு மனுஷனாக, சஞ்சரிக்கிற மனுஷனாக இருந்தால் நீங்கள் தேவனை முகமுகமாய் தரிசிப்பீர்கள். தேவன் உங்களோடு கூட முகமுகமாய் பேசுவார். ஆதாரம், மோசேயோடு கூட நான் முகமுகமாய் ஒரு நண்பனை போல பேசுகிறேன்னு சொல்றார் ஆண்டவர். இது முதல். நீங்கள் தேவனும் நீங்களும் தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க, உங்கள் வாழ்க்கை அப்படிப்பட்டதான், தேவனோட சஞ்சரிக்கிற வாழ்க்கை அப்படின்னு சொன்னால் தேவன் உங்களோடு கூட முகமுகமாய் பேசுவார். இல்லை, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் தேவனுக்கும் உங்களுக்கும் இன்னும் கொஞ்சம் கேப் இருக்குது, இன்னும் நீங்கள் அந்த அளவுக்கு நெருக்கம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா தேவனுடைய முகத்தை உங்களால் பார்க்க முடியாது, சத்தத்தை மட்டும் கேட்க முடியும். சாமுவேலே சாமுவேலே என்று சொல்லி அவர் கூப்பிட்டார். சவுலே சவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று கூப்பிட்டார். அவர்கள் சத்தத்தை மட்டும் கேட்டார்கள், வேறொன்றையும் காணவில்லைன்னு வசனம் சொல்லுது. You will hear only the sound of the God. தேவனுடைய சத்தம் கேட்கும். இந்த சத்தம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இடி முழக்கத்தை போல இருக்கும், மெல்லிய சத்தமாக இருக்கும், பெருவெள்ளத்து இரைச்சலை போல இருக்கும், எக்கால சத்தத்தை போல இருக்கும், பல விதத்தில் இருக்கும். அது என்ன பேச போறாரோ அதுக்கேற்ற மாதிரி அங்கே அமைஞ்சிருக்கும் அந்த சவுண்டு. ஆனால் வெறும் சவுண்டு மட்டும் உங்களுக்கு கேட்கும். இது ரெண்டாவது. இன்னும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையை தேவனை விட்டு தூரமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நீங்கள் தேவனை விட்டு தள்ளி இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் தரிசனத்தின் மூலமாக தேவ தூதர்கள் வந்து உங்களோட பேசுவார்கள். தேவன் உங்களுடைய தரிசனம், அவர்கள் வந்து நின்று உங்களோடு கூட பேசுகிற காரியங்கள் நடக்கும். அவர்களை பார்ப்பீர்கள். ஆவிக்குள் என்னை வனாந்தரத்திற்கு கொண்டு போனார், ஆவிக்குள் என் தலைமயிரை பிடித்து வானத்துக்கு பூமிக்கு கொண்டு போனார், அங்கே ஒரு புருஷன் நிற்கிறதை கண்டேன். இதெல்லாம் தரிசனம், தரிசனத்தை கண்டேன். இது மூணாவது ஸ்டேஜ். நாலாவது இன்னொரு ஸ்டேஜ் இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் தீர்க்கதரிசிகள் வழியாக பேசுவது. இந்த தீர்க்கதரிசிகள் வழியாக பேசுறது வந்து கர்த்தர் உங்களுக்கு நடுவில் ஒரு மீடியேட்டரை கொண்டு வந்துட்டார்னு அர்த்தம். கர்த்தர் ஒரு மீடியேட்டரை கொண்டு வந்து உங்களுக்கும் கர்த்தருக்கும் நடுவில் ரிலேஷன்ஷிப் இல்லை. எப்போ இஸ்ரவேல் ஜனங்க சொல்கிறாங்க, கர்த்தர் பேச வேண்டாம், மோசே பேசட்டும் என்று சொல்லி அங்கே மீடியேஷன் ஏற்படுகிறது. அங்கே ஒரு மத்தியஸ்தர் வருகிறார். அன்னைக்கு ஆரம்பித்து இயேசு கிறிஸ்து வருகிற வரைக்கும் தேவன் இஸ்ரவேலோடு கூட மத்தியஸ்தர் வழியாக தான் பேசினார். நியாயாதிபதிகள் வழியாக பேசினார், தீர்க்கதரிசிகள் வழியாக பேசினார், அஞ்சனக்காரர்கள் ஒரு சிலர் கூட பேசி இருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருத்தர் வழியாக கர்த்தர் பேசினார். இது நாலாவது ஸ்டேஜ். அதற்கு பிறகு ஐந்தாவது, வேத வசனத்தின் மூலமாக கர்த்தர் பேசுவார். நீங்கள் வாசிக்கும் போது, வேத வாக்கியங்களை வாசிக்கும் போது பேசுவார். இன்னும் கொஞ்சம் அது தூரமான ஸ்டேஜ். ஏன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வாசிக்கும் போதும் பேசுவார், புதுசாக பைபிள் வாசிக்கிறவன்ட்டு கர்த்தர் பேசுவார். அவனுக்கும் சில வார்த்தைகளை கர்த்தர் கொடுப்பார். விசுவாசிக்கும் பேசுவார், ஊழியக்காரனுக்கும் பேசுவார். இது ஒரு மெத்தட். யார் எடுத்து படித்தாலும் கர்த்தருடைய வசனம் உங்களோட கூட பேசும். பெரும்பாலும் நம்ம இந்த ஸ்டேஜில் தான் இருக்கிறோம். வசனத்தை நம்ம தியானிக்கும் போது, வசனத்திலேருந்து சில வெளிப்பாடுகள் கிடைக்கும் போது, நாம் இந்த வசனம் இந்த ஸ்டேஜோடு கூட நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை திருப்தி ஆக்கி கொள்கிறோம். ஓ, கர்த்தர் என் கூட பேசினாரு. ஆனால் இதுக்கு மேலே 4 ஸ்டேஜ் இருக்குது. தேவ தூதர்கள் உங்களுக்கு நேரடியாக பரலோகத்திலிருந்து உங்களுக்கு விஷயங்களை கொண்டு வருவார்கள்.
இப்போது மரியாளுக்கு கொண்டு வந்தது போல, சகரியாவுக்கு கொண்டு வந்தது போல நேரடியாக கொண்டு வருவார்கள். அதையும் தாண்டி கர்த்தரோடு முகமுகமாய் தரிசிப்பது, அதையும் தாண்டி கர்த்தருடைய சத்தத்தை கேட்பது, இப்படி இருக்கு. அடுத்தபடியாக அதுக்கு அடுத்த ஸ்டேஜ், சொப்பனத்தின் மூலமாக கர்த்தர் பேசுவார். இது சொப்பனம்ங்கிறது யார் கூட வேணாலும் கர்த்தர் பேசுவார். நேபுகாத் நேச்சாருக்கும் பேசுவார், பார்வோனுக்கும் பேசுவார், உங்களுக்கும் பேசுவார். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, அவர்களுக்கு அந்த சொப்பனத்துக்கு விளக்கம் தெரியாது, உங்களுக்கு சொப்பனத்துக்கு விளக்கம் தெரியும். இந்த வித்தியாசம் தான் இருக்கும். பல நேரங்களில் தொல்லை திரட்சினாலே சொப்பனங்கள் பிறக்கும், அது வேற. நமக்கு அந்த டிஃபரன்ஷியேட் தெரியணும். சொப்பனம் எல்லாருக்கும் வரும், ஆவிக்குரியவனுக்கும் வரும். அதுதான் ஆறாவது ஸ்டேஜ். கடைசி ஸ்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், புறஜாதியார் வழியாக, கழுதையின் வழியாக கர்த்தர் பேசுவார். அவர் பேசி நீங்கள் கேட்கல, இனி உங்ககிட்ட கர்த்தர் பேசுறதுக்கு வேற வழியே இல்லை அப்படின்னா கடைசி ஸ்டேஜ் தான் கழுதையின் வாய், புறஜாதி வழியாக கர்த்தர் பேசுவார். இந்த மாதிரி 7 ஸ்டேஜ் இருக்கு. முதலாவதாக புறஜாதியார் கழுதையின் வழியாக பேசுவார். ரெண்டாவது உங்களோடு கூட சொப்பனத்தின் வழியாக பேசுவார். மூன்றாவது உங்களோடு கூட வேத வசனத்தின் வழியாக பேசுவார். நாலாவது உங்களோடு கூட தரிசனத்தின் வழியாக பேசுவார். அதையும் தாண்டி தீர்க்கதரிசிகள் வழியாக பேசுவார். இன்னும் நெருக்கமாய் போகும்போது சத்தம் கேட்கும். கடைசியாய் முகமுகமாய் பேசுவார். இந்த 7 ஸ்டேஜ் இருக்கு. இது கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறதான உங்க ஆவிக்குரிய நிலையை பொறுத்து. கர்த்தர் அங்கேயே தான் இருக்கிறார். நீங்க எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கிறீங்களோ அவ்வளோ டிஸ்டன்ஸ். மலைக்கு கீழே இருக்கிறவங்க சத்தத்தை கேட்டாங்க, மலைக்கு மேலே இருக்கிறவன் முகமுகமாக பார்த்தான், அவ்வளோதான். இப்போ மலைக்கிட்ட இல்லவன், தூரமாக இல்லவன், அடுத்த ஜென்ரேஷனில் வரவன் எழுதி வச்ச வசனத்தை படித்தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தூரம். நீங்கள் கிட்ட போக போக கர்த்தர் உங்களோடு கூட அதிகமாக பேசுவார். இப்போ சவுலுடைய நிலைமை என்ன? எதுலையுமே கர்த்தர் பேசலை. பாருங்க, 7 ஸ்டேஜ்லையுமே கர்த்தர் பேசலை. சவுல் காலத்தில் 3 ஸ்டேஜ் இருக்குது. அதாவது இங்கே என்ன வசனம் சொல்லப்பட்டிருக்குது? சொப்பனம், ஊரிமினாவது, தீர்க்கதரிசிகளாவது, எது வழியாவே கர்த்தர் பேசல. இன்னைக்கு இதே நிலைமையில தான் பல திருச்சபைகள் இருக்கிறது, பல ஊழியர்கள் இருக்கிறார்கள், பல விசுவாசிகள் ஆவிக்குரியவர்கள் இருக்கிறார்கள். கர்த்தர் பேசுறாரா? கர்த்தருடைய சத்தம் கேட்குதா? எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, எங்களுக்கு சிலர்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணும்போது அவர் சாதாரண, நாம் சொல்லக்கூடிய நிலைமையில சாதாரண ஒரு விசுவாசி, வீட்டில் இருக்கிறவங்க, ஒரு 50-60 வயசானதான ஒரு வயதானவங்க இருக்கிறாங்க. அவங்க கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்க, கர்த்தர் எனக்கு இந்த மாதிரி சொன்னாரியா, நான் சத்தத்தை கேட்ட மகனே, அதே மாதிரி நடக்குது மகனேன்னு அவங்க சொல்கிறாங்க. எனக்கு கேட்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. இன்னைக்கு எத்தனை பேருக்கு இப்படி ஒரு கான்ஃபிடென்ட்டான வார்த்தை இருக்குது? பொய்யாய் தரிசனங்கள் சொல்லுகிறவர் இருக்கிறார்கள், அவர்களை விட்டு விடுங்க. தேவதூதன் வந்து இறங்கி வந்து எனக்கு அதை கொடுத்தான், இதை கொடுத்தான், டிஃபன் சாப்பிட்டேன், லஞ்சு சாப்பிட்டான், அதை விட்டுருங்க. உண்மையாய் உண்மையாய் நான் சொல்றது உண்மையாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறாரா? மற்றவங்களுக்கு நீங்கள் ரொம்ப பெருமை பாராட்டுறதுக்காக மீட்டிங்கில் ஏறி கர்த்தர் எங்கிட்ட அப்படி பேசினார் இப்படி பேசுறாரு, அதில் ஒரு பிரயோஜனம் இல்லை.
நான் சொல்லுவேன், உண்மையாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசியிருப்பாரானால் நீங்கள் அதை பிரகடனப்படுத்தவே மாட்டீங்க. அந்த ரிலேஷன்ஷிப் பிட்வீன் the God பாருங்களேன், அதை நீங்கள் பர்சனலாக வச்சுக்க தான் விரும்புவீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் என்னைக்காவது சொல்லலாம். ஒவ்வொரு மேடையிலையும் ஏறும்போது காட் வந்து என்கிட்ட இன்னைக்கு நேற்று குளிக்கும் போது வந்து இப்படி சொன்னார், நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இப்படி சொன்னார், நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அதுவே கர்த்தர் உங்ககிட்ட பேசலான்றதுக்கு அடையாளம். கர்த்தர் பேசினான்னா ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஏறி கர்த்தர் என்கிட்ட அதை சொன்னார், இதை சொன்னார். யோசிச்சு பாருங்க, எடுத்து பாருங்க, தீர்க்கதரிசிகளை பாருங்க, எசேக்கியேலை பாருங்க, அவர்கிட்ட ஒரு 10-15 தீர்க்க தரிசனம் தான் அவர் லைஃப்லேயே கர்த்தர் பேசியிருக்கிறார். எலியாவை எடுத்து பாருங்க, மிஞ்சி போச்சுன்னா ஒரு 4 இன்சிடென்ட் 5 இன்சிடென்ட் தான் எலியாவுடைய மொத்த லைஃப்லையுமே. இன்னைக்கு இங்கே இருக்க தீர்க்கதரிசி சகரியா எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, மிஞ்சி போச்சுன்னா 4 தீர்க்க தரிசனம், அதுதான் கர்த்தர் சொன்னது, அவ்வளோதான் பைபிளில் வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு நம்ம தீர்க்க தரிசனங்கிற பேரில் டெய்லி தீர்க்க தரிசனம், காலையில் வாட்ஸ்அப்பில் தீர்க்க தரிசனம், பார்க்குறவங்களுக்கெல்லாம் தீர்க்க தரிசனம், ஒவ்வொரு 1ஆம் தேதியும் தீர்க்க தரிசனம். இதெல்லாம் கர்த்தர் பேசுனது கிடையாது. கர்த்தர் பேசுறது, அந்த பேசுகிற வார்த்தை 100க்கு 100% ஆம் என்றும் ஆம் என்றும் நிறைவேறும், அப்படியே நடக்கும். இதில் மறு உத்தரவு கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன். போய் உட்காந்து கேட்குறாங்க, என்ன நடக்கும்? ஒன்றும் கிடைக்கல, மறு உத்தரவு கிடைக்கல. இந்த மறு உத்தரவு கிடைக்காதவங்க வாழ்க்கையில் நடக்கிற 2 காரியத்தை நான் சொல்லிவிட்டு நான் இன்னைக்கு ஜெபம் பண்ணி முடிக்க விரும்புகிறேன். முதலாவது காரியம், மறு உத்தரவு கிடைக்கலன்னா என்ன ஆகும் தெரியுமா? அந்த 5வது வசனம் சொல்லுது, 1 சாமுவேல் 28:5, சவுல் பெலிஸ்தரின் பாளையத்தை கண்டபோது பயந்தான். பயப்படக்கூடியவனா சவுல்? சவுலை கண்டு பெலிஸ்தர்கள் பயந்த காலம் இருக்கிறது. சவுல் வர்றான்னா பெலிஸ்தர்கள் ஓடுவாங்களாம். ஏன்? கர்த்தருடைய அபிஷேகம் அவன் மேலே இருந்தது, கர்த்தருடைய கரம் அவன் மேலே இருந்ததுனால. அதே சவுல் தான் இப்பவும், எந்த மாற்றமும் இல்லை. சவுல் ஒன்றும் இப்போ கிழவனாகி போய் சண்டை போட முடியாமலாம் இல்லை. ஆனால் சவுலுக்கு ஏன் பயம் வந்தது? கர்த்தர் பேசுவதை நிறுத்திவிட்டார். நான் சொல்லுவேன், ஒரு ஆவிக்குரியனுடைய வாழ்க்கையில அத்தாரிட்டிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அத்தாரிட்டியை பயன்படுத்தணும்னா அந்த அத்தாரிட்டி கொடுத்தவருடைய முத்திரையோ அந்த அத்தாரிட்டி கொடுத்தவருடைய சைனோ உங்ககிட்ட இருக்கணும் பாருங்களேன். இப்போ நீங்கள் ஒரு பார்டரை கிராஸ் பண்ண போறீங்க, இந்தியன் ஆர்மியோ அல்லது இந்தியன் கவர்மெண்ட்டோ கொடுத்ததான ஒரு சீல் உங்ககிட்ட இருக்கணும் பாருங்க. அது இருந்தால் நீங்கள் எந்த நாட்டிலையும் போய் தைரியமாக இறங்குவீங்க. என் பாஸ்போர்ட்டில் இந்த சீல் இருக்குது, எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் அதன் அடிப்படையில் வந்திருக்கிறேன். அந்த நாடு உங்களை தடுக்காது. ஏன்னா அது அத்தாரிட்டி. அத்தாரிட்டி மட்டும் இல்லை, தைரியம் இருந்தாலும், நிறைய பேருக்கு தைரியம் இருக்குது, ஆனால் பாஸ்போர்ட்டில் ப்ராப்பரான விசாஸ் இருக்காது. அதனால் என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த ஊருக்குள்ளே பயந்து பயந்து போவாங்க, கண்டெய்னர்ஸ் வழியாக போவாங்க, கள்ளத்தனமாக உள்ள நுழைவாங்க. ஆனால் அவங்களுக்கு நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, அவங்களுக்கு என்ன இருக்குது இப்போ? ஒரு உள்ளே போயிடணுங்கிற எண்ணம் இருக்குது, முயற்சி எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு பயம் இருக்குது. காரணம், எங்கிட்ட ப்ராப்பர் டாக்குமெண்ட் இல்லை.
சவுல் பயந்ததுக்கு காரணம் என்ன? ப்ராப்பர் டாக்குமெண்ட். கர்த்தர் அவன் கூட பேசல. தாவீது எப்பேற்பட்ட சேனையாக இருக்கட்டுமே, அந்த சேனையை கண்டு தாவீது பயப்படாமல் இருந்ததுக்கு காரணம் என்ன? உள்ளூர் அவனுக்கு என்ன பயம் இருக்கோ அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் தைரியமாக யுத்தத்துக்கு போவான். காரணம், அவன் தேவன்ட்டு போய் விசாரிச்சுட்டான். கர்த்தர் சொல்லிட்டார், நீ போ, உன் கூட நான் இருக்கிறேன். அந்த ஒரு வார்த்தை போதும், அந்த ஒரு சத்தம் போதும், அவன் எப்பேற்பட்ட சேனையும் மேற்கொள்வான். இன்னைக்கு ஏன் பயம் வருது ஆவிக்குரிய வாழ்க்கையில? ஏன் ஊழியத்தில் பயம் வருது? ஏன் எதிர்காலத்தை பற்றின பயம் வருது? உங்ககிட்ட அத்தாரிட்டி இல்லை. கர்த்தர் சொல்லியிருந்தார்ன்ற தைரியம் இருந்தால் இந்த ஊழியத்திற்கு நீங்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் எல்லாவற்றையும் விடுவதற்கு தயாராக நிற்பீர்கள். இந்த கனமான ஊழியத்துக்கு வரும்போது எவ்வளோ பெரிய வேலை, எவ்வளோ சம்பளம், அதை பற்றிலாம் கவலையே கிடையாது. விட சொன்னது கர்த்தர். இந்த ஊழியத்திற்கு நாங்கள் வரும்போது ஒரு சிலர் எங்களை பார்த்து சொன்னார்கள், நீ பைத்தியக்காரத்தனமான முடிவெடுக்கிறாய். யாராவது இந்த சம்பளத்தெல்லாம் விட்டுட்டு உனக்கு மனைவி பிள்ளைகள் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து யாராவது போவாங்களா? நான் அடுத்த மாதம் நீ என்ன பண்ணுவேன்னு கேட்டாங்க. உண்மையிலே எனக்கு அதுக்கிட்ட பதில் கிடையாது. ஆனால் எனக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை, விசுவாசம் என்ன தெரியுமா? கர்த்தர் அழைத்தார், அவ்வளோதான். என்கிட்ட இருந்தது யார் கேட்டாலும் ஒரே ஒன்று தான் என்னால் சொல்ல முடியும், என்னை அழைத்தது கர்த்தர். கர்த்தர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் இருந்தது. கர்த்தர் என்னை அழைத்த அழைப்புக்கான வசனம் என் கையில் இருந்தது. அந்த நம்பிக்கையில் தான் இந்த ஊழியத்தில் காலை வைத்தேன். 18 ஆண்டு காலம் கர்த்தர் கிருபையை நடத்துகிறார். ஒரு நாளும் சோர்ந்து போகாதபடிக்கு. இந்த ஊழியத்தை குறித்து பயம் என்று ஒன்று வந்தது கிடையாது. ஃபியூச்சரை பற்றின பயம் மட்டும் எனக்கு கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? என்னை நடத்தினவர், என்னை அழைத்தவர், அவருடைய அத்தாரிட்டியும் அவருடைய முத்திரையும் என் கையில் கொடுத்திருக்கிறபடினாலே, நான் இஸ்ரவேலனாய் இருந்தாலும் கூட, தேசத்தில் அடிமையானவனாய் இருந்தாலும் கூட, சிறைச்சாலையில் இருந்தவனாய் கூட, என்னை சிறைச்சாலையில் வைத்த அதிகாரி அங்கே இருந்தாலும் கூட, நான் தைரியமாய் போவேன். அவனுக்கு முன்பாக என் கையிலே பார்வோன் கொடுத்த மோதிரம் இருக்கிறது. பார்வோன் கையில் கொடுத்த மோதிரம் இருக்குமானால் அந்த ரதத்தில் ஏறி யோசேப்பு போவேனானால், நான் வெளிநாட்டுக்காரன், ஃபாரினர், நான் இந்த ஊருக்காரன் கிடையாது. நான் ஒரு சிறைச்சாலை கைதி, நான் ஒரு குற்றவாளி. ஆனால் என்னை சிறைச்சாலையில் வைத்தவன் கூட எனக்கு முன்பாக குனிந்து கொண்டு நிற்க வேண்டும். இந்த அத்தாரிட்டி எனக்கு எங்க வருது? எனக்கு மேலே ஒருத்தர் எனக்கு மோதிரத்தை கொடுத்திருக்கிறார். அதுதான் இன்னைக்கு நிறைய ஊழியர் இடத்துல மிஸ்ஸிங். நீங்க ஏன் ஊழியத்துல விசுவாசியை பார்த்து பம்புறீங்க? ஏன் அவங்கள பார்த்து பயப்படுறீங்க? அப்படி ஒரு சிலர் என்கிட்ட சொல்றாங்க, கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போனாதான்ப்பா ஊழியத்தில் நிலைநிற்க முடியும். தாழ்மை வேறு, தாழ்மை என்பது வேறு. தாழ்ந்து போகணும். சிலுவையின் முடிவு பரியந்தம் தன்னை தாழ்த்தினார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் அத்தாரிட்டி என்பது வேறு.
அவர்களுக்கு முன்பாக அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு நாம் ஒரு நாளும் தயங்குவதில்லை. செருப்பு எடுத்து போட முடியாமல் முதுகு வலியில் ஒருத்தர் நிற்கிறாங்கன்னா எடுத்து செருப்பை போடுறதுக்கு ஒரு தப்பும் கிடையாது, எடுத்து போடலாம், அவர்களுக்கு அது தேவை இருக்கிறது. அதே நேரத்தில் நான் அவரிடத்துல ஒரு ஆப்ளிகேஷனை வேண்டி நின்று நல்ல பணக்காரர், அவர் சபையில் வந்து நல்ல தசமாங்க காணிக்கை கொடுக்குறாருன்னு செருப்பு எடுத்து அவர் காலில் போடக்கூடாது. அதுக்காக the difference between. இன்னைக்கு நிறைய பேருக்கு அதான் இருக்கு. என்ன இருக்கு? கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்காததுனால பயம் இருக்கு, எப்படி ஊழியத்தை பண்ணுவோம். அதனால அந்த பயம் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்கா நீ மனுஷன் இடத்துல போய் உன்னை தாழ்த்த தொடங்குகிறாய். ரெண்டாவது, சவுல் செய்த மிகப்பெரியதான தவறு என்ன தெரியுமா? அடுத்த வசனத்துல சொல்றான், அப்பொழுது சவுல் தன் ஊழியக்காரரை நோக்கி, அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீயை தேடுங்கள், நான் அவரிடத்துல போய் விசாரிப்பேன் என்றான். கர்த்தர் பேசல, ஆல்டர்னேட்டா யார்கிட்ட போயிட்டான் பாருங்க. அந்த ஸ்திரீ சவுல் அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் தேசத்தில் இராதபடிக்கு நிர்மூலமாக்கான செய்தியை நீர் அறிவீரே, என்னை கொன்றும் போடும்படி நீ என் பிராணனுக்கு கண்ணி வைக்கிறது என்ன என்றால். யாரை விரட்டினானோ, எந்த பாவத்தை அவன் துரத்தி விட்டானோ, எது தேசத்துக்குள்ள இருக்கக்கூடாதுன்னு சொன்னானோ, அதே பாவத்தை அதே ஊரை தேடி அதே மக்களை தேடி அவன் போறான். எதுக்கு? கர்த்தருக்கு ஆல்டர்னேட்டா கொண்டு வரான் பாருங்க. எப்போ உனக்கு பயம் வந்துருச்சோ அன்னைக்கு நீ கர்த்தருக்கு ஆல்டர்னேட்டா எல்லா பாவத்தையும் கொண்டு வந்துருவ. மாம்ச பிரகாரமா தப்பிக்கிறதுக்கான வழி எல்லாத்தையும் கொண்டு வந்துருவீங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு வேற வழி இல்லை. நம்ம சொல்றது என்ன? கர்த்தர் பேசல, நான் என்ன செய்வேன்? கர்த்தர் சொல்லலை, நான் என்ன செய்வேன்? நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். கர்த்தருடைய காலை பிடித்து கொண்டு நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை நான் விட மாட்டேன்னு நீங்க கெஞ்சினீங்கன்னா எப்பேற்பட்டதான விபச்சாரியும் மன்னிப்பதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இதே சவுல் மனம் மாறி வேஷம் மாறுறதுக்கு பதிலாக அவன் மனம் மாறி இருக்கலாம். வசனம் சொல்லுது, சவுல் வேஷம் மாறி போனான். வேஷம் மாறதுக்கு பதிலாக அவன் மனம் மாறி இருந்தானா கர்த்தர் அவனோடு கூட பேசி இருப்பார். இன்னைக்கு ஒரு தீர்மானம் நம்ம எடுக்கணும். நான் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற பிள்ளையாய் மாறணும். நான் எக்காரணம் கொண்டும் கர்த்தருடைய சத்தத்துக்கு பதிலாக ஆல்டர்னேட்டாக வேற சத்தத்தை கொண்டு வர மாட்டேன். இங்கே கர்த்தருடைய சத்தத்துக்கு ஆல்டர்னேட்டாக அவன் அஞ்சனம் பார்க்கிற பெண்ணுடைய சத்தத்தை கொண்டு வரான். அதனுடைய வீழ்ச்சி கடைசியில் அவன் வாழ்க்கை தற்கொலையில் போய் முடிந்தது. நாம் இதை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்வோம். அது ஊழியமாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, கர்த்தர் பேசுகிற அந்த நிலையிலே நாம் காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு சித்தமானால் காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இன்னொரு பகுதியிலே உங்களை சந்திக்கிறேன். God bless you. முடிவுக்கு முன் அப்படிங்கிறதான இந்த பகுதியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிற ஒரு சம்பவத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அதான் ரொம்ப முக்கியம்.
பல நேரங்களில் இன்ஃபர்மேஷன்ஸ் பார்க்குறோம், எவிடன்சஸ் பார்க்குறோம், எல்லாம் உண்மைதான். அதை விட ரொம்ப முக்கியம் அவைகளுக்காக ஜெபிப்பது. சில நேரங்களில் கர்த்தர் நமக்கு வெளிப்பாடுகளை கொடுக்குறார். ஏன் கொடுக்குறாருன்னா, அந்த வெளிப்பாடுகள் நடக்கும்போது நான் அப்போவே சொன்னேன் நடந்துருச்சு அப்படின்னு மார்த்தட்டி கொள்வதற்காக அல்ல. யோனாவுக்கு ஆண்டவர் வெளிப்பாடை கொடுத்து நினிவே அழிய போதுன்னு சொன்னார். யோனா நினச்சாரு, அதை சொன்னோம்னா அது அப்படியே நடக்கணும், தான் ஒரு தீர்க்கதரிசி நிரூபிக்கணும்னு நினைக்கிறார். ஆக்சுவலாக கர்த்தர் சொல்கிறதோட நோக்கம் என்னன்னா, அவர்கள் மனம் திரும்புவதற்காக. அதே மாதிரி தான் கர்த்தர் சில காரியங்கள் நமக்கு சொல்லும் போது நாம் ஜெபிக்க வேண்டும் என்று உணர்த்துகிறார். அதுக்கு நம்ம ஜெபிக்கணும். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே நம்ம கொள்ளை நோய்களை பற்றி பார்த்துருக்குறோம். அதனுடைய ஒரு வழியாக அல்லது வீரியமாக இந்த கொரோனா அப்படின்னு சொல்லக்கூடியதான இந்த கோவிட்-19 2019 வருஷம் கடைசியில் ஆரம்பித்து 2020 முழுவதையும் அதை சாப்பிட்டுருச்சு. 2021 3 மாதம் அளவும் அதனுடைய பிடிதான் இருக்கிறது. இப்போது எல்லா நாடுகளும் இதற்கு மருந்துகள் தயாரித்து கொண்டிருக்கிற அதே வேளையில் இந்தியா கூட மருந்தெல்லாம் தயாரித்து கொடுத்துட்ருக்குறாங்க. எல்லா நாடுகளும் அதற்கான முயற்சியை வேகமாய் செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் அதனுடைய ரெண்டாவது அலை, மூணாவது அலை உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. இங்கிலாந்து போன்ற நாடுகள் ஜூன் மாதம் வரைக்கும் தங்களுடைய காரியங்களை பெரிதாக்கி இருக்கிறார்கள் லாக்டவுனை. ஜெர்மனியெல்லாம் லாக்டவுன் போட்டாங்க, நியூசிலாந்து லாக்டவுன் போட்டாச்சு. இப்படி பல நாடுகள் லாக்டவுனை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஏனென்று சொன்னால் அதனுடைய ரெண்டாவது அலை மிகப்பெரிய அளவில். சமீபத்தில் வந்த ஒரு தனியார் தொலைக்காட்சியில் இந்த ரெண்டாவது அலைக்கான சில அறிகுறிகள் வடநாட்டில், அதாவது நார்த் இந்தியாவிலே காணப்படுகிறது என்று, இந்தியாவிலே காணப்படுகிறது என்று சொன்னார்கள். அது கொஞ்சம் வேகமாகவும் பரவுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ அந்த ரெண்டாவது அலைக்கான காரியங்கள் நார்த் இந்தியாவில் இருக்கும்போது இப்போவே நாம் அதற்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு மருந்துகள் இருந்து வெளிநாடுகளிலே அதற்கான மருந்துகள் எல்லாம் மிக வேகமாக தயாரிக்கப்பட்டு ஜனங்கள் மத்தியில் சோதிக்கப்பட்டு அதை ஜனங்களுக்கும் சிலருக்கும் போட தொடங்கின போது கூட இந்த ரெண்டாவது அலையானது மிகப்பெரிய அளவில் வெளிநாட்டில் பாதிப்பை ஏற்படுத்தி விட்டது. அது இப்போ நார்த் இந்தியாவில் வந்திருக்குன்னு சொல்லி இப்போ தனியார் தொலைக்காட்சிகள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்போ நாம் அதுக்காக ஜெபிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இதற்கு மிக முக்கியமாய் நமக்கு தேவை விசுவாசம். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு ஜெபிக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு தான் இதற்கான விடுதலை. மருந்துக்கு நாம் காத்திருக்கிறோம். மருந்து வந்தால் வந்திருக்கிற மருந்தை நம்ம எல்லாருக்கும் போடுறோம், போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே வேளையில் இது ரெண்டாவது அதனுடைய பரிணாம வளர்ச்சி ஒன்று அடைஞ்சிருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்படி இவை எல்லாவற்றிலும் நான் நம்புவது ஒரு காரியத்தை தான். என்னவென்று சொன்னால், நாம் ஜெபத்தினால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த தேசத்திற்காக, இந்த மக்களுக்காக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக ஜெபிக்கணும். நம்ம மக்களுக்கும் அது வரக்கூடாது, அதுக்காக நாம் ஜெபிக்கணும். இந்த கோவிட்-19 வீரியம் இன்னும் குறைந்த பாடில்லை என்று சொல்கிற அளவுக்கு தான் போயிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் ரஷ்யாவில் இன்னொரு மனிதர்களுக்குள்ளே மிக முக்கியமான வேறொரு வியாதி ஊடுருவிப்பதாக WHOவுக்கு ரஷ்யா ரிப்போர்ட் கொடுத்துருக்குது. ஒரு மிக முக்கியமான வியாதி ஒன்று பரவுவதாக. இதோடு கூட எபோலா வியாதிகள் ஆப்பிரிக்காவிலையும் அதிக அளவில் பரவ தொடங்கி இருக்கிறது. இயேசு சொன்ன மாதிரியே கொள்ளை நோய்களுடைய காலம் இப்பொழுது இந்த 2 ஆண்டு காலமாக கொள்ளை நோயினுடைய பிடியில தான் போயிட்டு இருக்குது. கடைசியாக இந்த மருந்து கண்டுபிடிச்சி இந்த வியாதி கடைசியாக ஒருத்தருக்கும் இல்லைங்கிற நிலை வந்தால் மட்டும்தான் இதிலிருந்து உலகம் விடுதலை ஆகும். இதுக்கு பின்னாடி யார் என்ன சொல்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்றதெல்லாம் நம்ம விட்டுருவோம். ஏன்னா அதையெல்லாம் கேட்டு நம்ம பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம விசுவாச வாழ்க்கை பாதிக்கப்படும். நாம் செய்ய வேண்டியது, இந்த வியாதி முற்றிலும் நீங்கப்பட வேண்டும், ஜனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டு தேசம் பாதுகாக்கப்பட்டால் தான் பொருளாதார மேன்மை அடையும். அப்போ தான் ஒரு சுமூக நிலை உலகம் முழுவதும் ஏற்படும். அதனால் இந்த COVID-19 இந்த புது வியாதி எதுவுமே சீக்கிரத்தில் இந்த உலகத்தை விட்டு போகணும். அதுக்காக நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாம் ஒரு நிமிஷம் மாத்திரம் ஜெபம் பண்ணுவோம். சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, தேசம் முழுவதும் உலகம் முழுவதும் உலாவிக் கொண்டிருக்கிறதான இந்த வியாதியினை இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கடிந்து கொள்ளுகிறோம். இந்த வியாதிகளுடைய வீரியம் குறையட்டும் தகப்பனே. இன்னும் ஒரு விசை எங்களால் தாங்க முடியாத ஆண்டவரே. நாங்கள் மனுஷர் கைகளில் அல்ல, தேவனுடைய கரத்தில் விழுகிறோம். முழு பாதுகாப்பு உம்முடைய கரத்தில் இருக்கு என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தரை நோக்கி பார்த்த நாங்கள் வெட்கப்பட்டு போனதே இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாத்து ஆண்டவரே ஒரு முழு கிருபையை நீர் எங்கள் மேல் தர வேண்டும் என நாங்கள் செபிக்கிறோம். எகிப்து முழுவதும் வாதை வந்தபோது அது இஸ்ரவேலுக்கு வரவில்லை என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோமே. வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொல்லி வாசிக்கிறோமே. அதே போல ஆண்டவரே, இந்த வியாதியும் இந்த பலகீனமும் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்களை சார்ந்தவைகளையும் தாக்காதபடி கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய மகிமை மூடட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் ஆண்டவரே, இதை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஒப்புக் கொடுக்கிறோம். யாரையும் இது தாக்காதபடி பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.